Hello sisters, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரூச்சஸ் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு புது ப்ரூச்சஸ் டிசைன் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அது ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட்டு மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து இதை ஒரு ஒவ்வொரு ஃப்ளவராக பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஒரு punches of ஃப்ளவர்ஸாக இதில் பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து நார்மல் ஷூயிங் த்ரெட்டோட கண்டு எடுத்திருக்கேன். அதாவது தீந்து போன கண்டு எம்டி உள்ளது. அப்புறம் பென், இந்த பெண்ணை வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த நூல்கண்டு வச்சும் நம்ம இதை வந்து அந்த punches of ஃப்ளாஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த ஒரு ஸ்ட்ரிங் கம்பி எடுத்துக்கோங்க. அதை வந்து நூல்கண்டுக்கு மேல் பக்கமாக வைங்க. மேல் பக்கமாக வைக்கும்போது கொஞ்சம் கீழே கம்பி நிறைய விட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பெட்டல்ஸ் வேணுமோ அந்த பெட்டல்ஸ் அளவுக்கு, அதாவது கவுண்ட்டு. இப்போ எனக்கு 6 பெட்டல்ஸ் வேணும்னா நான் 6 டைம் அந்த நூல்கண்டில் சுற்றணும் நம்ம அந்த கம்பியை. நான் இதில் வந்து ஒரு 8 டைம்ஸ் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். அதாவது 8 பெட்டல்ஸ் வரும் நமக்கு. பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம எக்ஸஸாக இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கட் பண்ணிடணும். நான் ஃபஸ்ட்டு எவ்வளோ விட்டுருக்கேனுங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கமும் நாட் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். எனக்கு சின்ன சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணனால அது கட் பண்ணவே இல்லை. இது கொஞ்சம் லேசான கம்பி தான், அது கூட எனக்கு கட் பண்ணல. அதனால் பெரிய சிஸ்ஸரே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கட்ரு கூட இதெல்லாம் கட் பண்ண முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த கம்பி. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ வளைச்சாலும் எந்த டைரெக்ஷனில் வளைச்சாலும் இது வந்து நமக்கு அவ்வளோ அழகாக வளைஞ்சு கொடுக்கும், ஷேப்பும் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கோங்க. நம்ம சுற்றின கம்பிகளை அப்படியே நீங்கள் 2 எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு, அதை அப்படியே வச்சுட்டு டோட்டலாக அப்படியே உருவிடுங்க, வந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாக ஒரே பஞ்சாக வச்சுக்கோங்க. இப்படி அமுக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கோம் பார்த்திங்களா அந்த கம்பி, அதை உள் பக்கமாக நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த கம்பி எக்ஸஸாக நம்ம விட்டுருக்கோம்ல, அந்த கம்பியை அப்படியே உள் பக்கமாக விட்டு வெளியில் கொண்டு வந்துடுங்க. ஒரு நாட் மாதிரி நமக்கு அது ஃபார்ம் ஆயிரும். டைட்டாக பிடிச்சி இழுத்துருங்க. அப்போ தான் கீழே வந்து ஒரு முடிச்சு மாதிரி விழும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம கம்பி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் நீங்கள் வந்து உள்பக்கமாக விட்டு வெளியில் திருப்பிக்கணும். இந்த விடுறேன் பாருங்கள், உள்பக்கமாக விட்டு வெளியில் கொண்டு வந்து ரெண்டு கம்பியையும் ஒன்று போல் சேர்த்து முறுக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் விட்ட கம்பியை எக்ஸ்ட்ரா விட்ட கம்பியும் உள்ளே அந்த 6 வளையம் சுற்றி இருக்கோம்ல, அந்த வளையத்துக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 8 நம்ம பின்னாடி லாஸ்ட்டு கொஞ்சம் கட் பண்ண பார்த்தீங்களா, அதையும் ரெண்டு கம்பியையும் சேர்த்து உள்பக்கமாக விட்டு ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு சைடு எக்ஸ்ட்ரா விட்ட கம்பியை நம்ம உள் பக்கமாக கொடுத்து ஒரு நாட் மாதிரி போட்டு ரெண்டையும் டைட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கீழே கொஞ்சம் கம்பி இருக்கும். அது ரெண்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பைண்ட் பண்ணி நம்ம அது ஒரு முறுக்கு மாதிரி வந்து நமக்கு நீட்டாக வந்து ஒரு நாட் மாதிரி வந்திருக்கும். இப்போ நம்ம சுற்றினோம் பார்த்திங்களா, எத்தனை பெட்டல்ஸு சுற்றினோமோ அந்த ஒவ்வொரு பெட்டலையாக நீங்கள் விரித்து விடுங்க. ரிங் மாதிரி வரும் நமக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கள், நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு விரித்து காட்டுறேன் பாருங்கள். அதாவது பண்டிலாக இருந்துச்சு, அதை நம்ம ஒவ்வொரு பெட்டலாக நம்ம வந்து விரிச்சுக்கணும். எத்தனை தடவை நம்ம நூல்கண்டில் சுற்றினோமோ அத்தனை பெட்டல்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரூச்சஸ் வந்து யாருமே சொல்லி கொடுக்கல எனக்கு தெரிஞ்சு. நம்ம சிங்கிள் சிங்கிள் பெட்டலாக சுற்றி தான் நாம் வந்து ப்ரூச்சஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரே ஒரு ஃபுல் பூங்கொத்து மாதிரி இருக்கிற ஒரே பஞ்சஸ் மாதிரி உள்ள ஒரு ப்ரூச்சஸ் வந்து நான் தான் எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வித்தியாசமான ப்ரூச்சஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு 300 ருபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் வாங்கிட்டு பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நம்ம நல்லா முறுக்கி விட்டது எக்ஸ்ட்ரா இருக்கும் கம்பி. இப்போ வந்து 8 பெட்டல்ஸ் எனக்கு இருக்குது. இது ஃபுல்லாக ஒரே பஞ்சஸாக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டாக்கிங் கிளாத் நான் எடுத்துக்கிறேன், ரெட் கலரு. இப்போ ரெட் கலர் கிளாத்தை நல்லா பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்டாக்கிங் கிளாத்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். நான் லாஸ்ட்டு வாங்கினதை விட இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் வாங்கி கொடுத்த ஸ்டாக்கிங் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நானே இப்போ அதுலேருந்து தான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். அந்த ரெட் கலரில் பண்ணால் எப்படி இருக்குங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலான்ட்டு. நானாக நல்லாவே இருக்குது குவாலிட்டி. அதனால் நீங்களும் வேணும்னா மெட்டீரியல் எங்ககிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். மெட்டீரியல் கிட்டு வந்து 1000 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங்கை நான் அப்படியே ஒரு ரோ, அதாவது 6 8 பெட்டல்ஸ் வச்சுருக்கோம்ல, அதை சுற்றி எல்லாமே கவர் ஆகுற மாதிரி எடுத்துட்டு ஒரு முறுக்கு முறுக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது வந்து அதாவது அப்படியே சுற்றிக்கோங்க. சுற்றுனீங்கன்னா அது அப்படியே ஜாயிண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சாதாரண நூல்கண்டு எடுத்து அதை நீங்கள் வந்து ஒரு இது நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 5 or 10 times வந்து நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு பூ கட்டுறதுக்கு நம்ம முடிச்சு போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு 5-6 டைம் நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம சிங்கிளாக பண்ணும்போது 2-3 போட்டால் கூட ஓகே. இது நம்ம 6 பெட்டல் 8 பெட்டல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் நிறைய நாட்டு போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற த்ரெட்டு, அப்புறம் இந்த கம்பி, அப்புறம் இந்த ஸ்டாக்கிங் கிளாத்து எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். என்னோடய சிஸ்ஸர் வந்து பெரிய சிஸ்ஸர் சரியாக கட் பண்ணாதனால நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணுறேன். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் பெரிய சிஸ்ஸரே யூஸ் பண்ணுங்கள் கட் பண்ணுறதுக்கு.
பார்த்திங்கன்னா நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து சின்ன சிசரை வச்சு கட் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நீங்கள் பெரிய சிசரே யூஸ் பண்ணிக்கோங்க. தனியாக இதுக்குன்னு ஒரு சிசர் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எக்ஸஸாக உள்ள கிளாத்து நம்ம எல்லாம் கட் பண்ணிட்டோம். நான் இது இந்த கிளாத் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதுனால ஒன் டைம் ஸ்டிச் அதாவது ஒன் டைம் நம்ம வந்து ஃப்ளவர்ஸை சுற்றி நம்ம நாட் போட்டாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நான் செகண்ட் டைம் சுற்றி பார்த்தா ரொம்ப டார்க்காக இருக்குது, உள்ளே உள்ள ரிங்கே தெரியல. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு தடவை சுற்றி பார்க்குறேன். அதாவது இந்த கலர்ஸ் நமக்கு தெரியுதான்ட்டு நான் ஒரு ட்ரை பண்ணுவோன்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த கம்பியை நமக்கு ஸ்டிச் கட் பண்ண முடியல. அதனால் நான் இன்னொரு டெக்னிக் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது இந்த நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, கையிட்டு வளைக்க முடியல. ஆனால் இந்த கிராஃப்ட் ஒயர் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, நாமளே வளைச்சி விட்ற மாதிரி நல்லாவே இருக்குது. உங்களுக்கு நம்ம மெட்டீரியல் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆல் the best. குரூப்பில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக்கிங் கிளாத்தை மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். ஒவ்வொரு பெட்டலாக கம்பியாக நம்ம முறுக்கி நம்ம மெட்டீரியல் அந்த பூ செய்கிறது அது ஒரு டிசைனாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லாமே அதாவது ஒரு 8 பெட்டல்ஸும் சேர்ந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி நமக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணி இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாங்கின அந்த ஸ்டாக்கிங் கிளாத்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிந்தி நான் யூஸ் பண்ண மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சுற்றிட்டு திருப்பி சுற்றினாலும் அந்த இது அவ்வளோவா தெரியாது, அந்த கம்பி வந்து நல்லா தெரியும் நமக்கு. இப்போ நான் டார்க்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு திருப்பி ட்ரை பண்ணேன், ஆனால் பார்த்தீங்கன்னா கம்பியே தெரியல. அதனால் நான் ஒன் டைமோடு ஸ்டாப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணால் டபுள் டைம் வந்து நீங்கள் சுற்றிக்கோங்க. இப்போ நான் என்ன சொன்னேன்ல ஒரு டெக்னிக்னு, அதுக்கு பாருங்கள். இந்த கம்பியை ஈஸியாக நமக்கு வளைக்க முடியுது. பின்னாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததில்ல அந்த கம்பியை நான் அப்படியே மடக்கி அந்த பெட்டலுக்கு பின்னாடியே கொடுத்துட்றேன் பாருங்கள். இதை கட் பண்ணிட்டாலும் ஓகே தான். சப்போஸ் உங்களுக்கு கட் பண்ண முடியலைன்னா நீங்கள் பின்னாடி அப்படியே முறுக்கி விட்டிங்கன்னா அது ஸ்ட்ராங்காக அப்படியே நின்றுக்கிடும். நான் இப்போ அப்படி தான் அந்த டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு அதை கட் பண்ண சிசரில் வரல, அதனால் இது ஒரு புதுவிதமான முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளார் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய சப்ஸ்கிரைபரும் சரி, இந்த வீடியோஸ் பார்க்குற என் சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாருமே நல்ல பாசிட்டிவாக உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுறீங்க, மெட்டீரியல் பற்றி கேட்குறீங்க. மெட்டீரியல் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். கிளாஸ் பற்றி டீட்டெயில் தெரியணுனாலும் என்னை வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம வேரியேஷனாக உள்ள டிஃப்ரெண்ட்டான ப்ரூச்சஸ்லாம் கற்றுக்கணுன்னா என் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நமக்கு பேசிக் லெவல் தான், அட்வான்ஸ் லெவலில் இன்னும் நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ப்ளவுஸில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு ட்ரெயின் ஆயிடுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே சேம் கலரில் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கும் இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பாருங்கள், நம்ம லைட்டாக பென் தூக்கிட்டு நம்ம கீழேருந்து நீடியில் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கடைசியில் நான் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சென்டர்லேருந்து நான் நீடியில் பஞ்ச் பண்ணி எடுத்தேன். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கலர் வந்து வித்தியாசமே தெரியல. அதாவது red colour cloth, red colour thread கொடுக்கும்போது சென்டர்லேருந்து எடுத்த மாதிரி அந்த த்ரெட்டு நமக்கு வெளியில் தெரியவே இல்லை. நீங்கள் அப்படி கூட சேம் கலராக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம சென்டரில் எப்படி ஒரு பேர்ல் பீடோ ஏதோ ஒன்று நம்ம அட்டாச் பண்ணுவோம். ஏன்னா இதில் எதுவுமே பிசுறு தெரியாது. மற்ற நம்ம சிங்கிள் சிங்கிளாக நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பிசுறு வெளியில் தெரியும். இது எல்லாம் நம்ம பிசுறெல்லாம் நம்ம அடியில் கொண்டு போயிட்டோம். அதனால் நீங்கள் மேலே வந்து லைட்டாக ஸ்டிச் பண்ணாலும் அவ்வளோவா தெரியலை. எனக்கு நான் டேரெக்டாக பார்க்கும்போது கூட தெரியல. உங்களுக்கே அப்படி தெரிஞ்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மேலே ஒரு பீடு கொடுத்து நீங்கள் நம்ம அதை மறைச்சிடலாம். அதனால் நீங்கள் சென்டரில் பஞ்ச் பண்ணி கீழே குத்தி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் 2-3 தடவை லைட்டாக பெட்டலை தூக்கிட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். அப்புறமும் எனக்கு அந்த பெட்டல் வந்து அங்கேயும் மூவ் ஆகுற மாதிரி இருந்தது. அப்புறம் நான் சென்டரில் பஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு பிசுறு அவ்வளோவா தெரியவே இல்லை. அவ்வளோ சூப்பராக நீட்டாக இருந்துச்சு பார்க்கும்போது, நேரில் பார்க்கும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் மூவ் ஆகுற மாதிரி இருந்தனால இப்போ என்ன பண்ணுறேன்னா சேம் கலர்னால நான் த்ரெட்டு கீழே இருந்து மேலே எடுக்கிறேன். நம்மளுடைய கான்செப்ட் என்னென்னா அந்த பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கணும், அவ்வளோதான். இந்த சேம் கலர்னால எனக்கு வந்து நான் சென்டரில் ஸ்டிச் பண்ணாலும் எனக்கு வெளியில் தெரியல, பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். 2-3 ஸ்டிச்சு சென்டர்லேயே நான் கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நான் ஒரு பெட்டல்ஸ் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது சின்ன நூல்கண்டில் சுற்றுனதுனால இது பெட்டல்ஸ் வந்து சின்னதாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து பெரிய சைஸில் ஒரு 5 பெட்டல்ஸ் வேணும்னா நமக்கு இந்த அதுக்கு தக்கன மெட்டீரியல் இந்த பிவிசி பைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, 1 இன்ச்சு 1/2 இன்ச்சு இந்த வேஸ்ட்டான பைப்பு, அந்த பைப்பில் கூட நீங்கள் சுற்றிக்கலாம். இல்லை பாட்டிலில் சுற்றிக்கலாம். பாட்டிலில் சுற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் லூஸ் விட்டு சுற்றிக்கணும், அப்போ தான் அதை வெளியில் எடுக்க வரும். நான் காமிச்ச மாதிரி ப்ளைன் மெட்டீரியல், அதாவது பென்னு அந்த மாதிரி நூல்கண்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை சில்க் த்ரெட்டோட நூல்கண்டு எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நமக்கு பெரிய சைஸில் கிடைக்கும் பெட்டல்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்டரில் ஒரு 6 பெட்டல்ஸ் உள்ள ஒரு ஃப்ளவர் வச்சேன். அதுக்கு மேலே பேர்ல் பீடு வச்சேன். ஆனால் எனக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பெட்டலாக வச்சுருக்கிறதுனால அந்த ஒயிட் கலர் பெட்டல் ஃப்ளவர் வந்து ரொம்ப மறைச்சிட்டு ரெட் கலர் ஃப்ளவரே தெரியல. அதனால் நான் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் அது என்ன ஷேப் கொடுக்குறோமோ அதுக்கு தக்கன சின்ன பெரிய ஃப்ளவராக இருந்தால் நம்ம பெரிய ஃப்ளவர் சென்டரில் கொடுக்கலாம். சின்ன ஃப்ளவராக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு சின்ன பேர்ல் பீடு இல்லை சின்ன ஒரு ஸ்டோனு, கிளிப் ஸ்டோனு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நான் இப்போ ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைங்கிறத விட அது சென்டரில் அடியில் உள்ள பூ வந்து அது அவ்வளோத்தையும் மறைச்சிருது. நம்ம அந்த பூ தான் நமக்கு மெயினாக தெரியணும். அதனால தான் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி பார்த்தேன். ரெட் கலர் ஃப்ளவர் கம்மியாக தெரிஞ்சிச்சு. அதனால் நான் இதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு திருப்பி நான் பேர்ல் பீடு மட்டும் கொடுத்துறேன். ப்ரூச் மெட்டீரியலில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஆரி ஒர்க்லாம் போட்டோம் அப்படின்னா அதை நம்ம திருப்பி சேஞ்ச் பண்ண முடியாது, அதே ஒர்க்கை தான் பண்ண முடியும். ஆனால் ப்ரூச்சஸ் ஒர்க்கில் ஒரு ப்ளவுஸில் ஒரு ப்ரூச்சஸ் ஒர்க் போடுறீங்க, கொஞ்ச நாள் போட்டதுக்கப்புறம் நம்ம எனக்கு வேண்டாம் வேறு டிசைன் போடனா கூட அதை நம்ம பண்ணிக்கலாம் ப்ரூச்சஸ் மெட்டீரியல் ப்ரூச்சஸ் ப்ளவுஸில். ஏன்னா நம்ம எல்லாம் ஹேண்ட்மேடு தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு பின்னாடி கட் பண்ணி எடுத்துகிட்டு வேறு டிசைன் கூட மேக் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இந்த ப்ரூச்சஸ் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், நான் வச்சு பார்த்தேன், எனக்கு ரெட் கலர் அவ்வளோவா தெரியல. அதனால் அதை கட் பண்ணிவிட்டு திருப்பி நீடியில் நாட் போட்டு எடுத்துகிட்டு திருப்பி பேர்ல் பீடு மட்டும் கொடுத்து ஹேங்கிங்கும் கொடுத்துக்கிறேன். நீங்கள் முதல்ல வச்சு பார்த்துக்கோங்க. நான் அதை இது பண்ணாமல் விட்டுட்டேன். நம்ம வச்சு பார்த்துருந்தா ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எப்போதுமே நம்ம ப்ரூச் ஒர்க் பண்ணும்போது இந்த பெட்டல் வைக்கும்போதும் சரி, ஒரு ப்ளவுஸில் ஒர்க் பண்ணும்போதும் சரி, அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கோங்க அது எப்படி வருதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நமக்கு வராது. நம்ம சேனலுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. Thank you for all supporters. நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பார்த்திங்கன்னா இப்போது சென்டரில் நான் பேர்ல் பீடு மட்டும் கொடுத்து அட்டாச் பண்ண போகிறேன். இந்த ப்ரூச் வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லலை. ஏன்னா புதுவிதமான ஒரு ப்ரூச்சு நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எல்லோரும் இந்த ஃப்ளவர் ப்ரூச் ஃப்ளவர் வந்து எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ணும்போது நமக்கு இன்னும் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நானும் புதுசு புதுசாக ஐடியாவை யோசித்து உங்களுக்கு நான் அதை ப்ரூச்சஸ் டியூட்டோரியலாக நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற பெட்டல்ஸ் அழகாக தெரியுது, பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். இது வந்து நான் ஒரு பெட்டல் மட்டும்தான் வச்சுருக்கேன். நீங்கள் 3 பெட்டல் வைக்கலாம். அதாவது ஒரு ஃப்ளவர் மாதிரி 3 ஃப்ளவர் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய க்ரியேட்டிவாக யோசித்து நீங்களும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வச்சு முடிச்சிட்டேன்னா அந்த ஃப்ளவரை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 சிம்பிளாக ஒரு ஹேங்கிங் மட்டும் போட போகிறேன், ஒயிட் கலரு டியூப் பீடு வச்சு. அதுக்கு பெட்டலுக்கு கீழே அடியிலேருந்து நீங்கள் நீடியில் மேலே எடுத்துக்கோங்க. மேலே எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டியூப் பீடு அட்டாச் பண்ணிக்கோங்க.
நம்ம லாங் டியூப் பீடு பண்ணும்போது நான் அகைன் அகைன் அதான் சொல்கிறேன், நீடில் வந்து சின்ன சைஸாக போட்டுக்கோங்க. சின்ன சைஸ் மீன்ஸ் ரொம்ப திக்காக இருக்கும்ல, அப்படி இல்லாமல் லேசாக இருக்கிற மாதிரி அந்த நீடில் வந்து சைஸ் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டியூப் பீடு எல்லாமே கரெக்டாக நமக்கு இன்செர்ட் பண்ண முடியும். அல்லது நம்ம ஒவ்வொரு டியூப் பீடாக எடுத்து எடுத்து நீடில் போட்டு பார்த்துட்டு தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம பெட்டர் வந்து சின்ன நீடில் சைஸ், சின்ன லேசாக இருக்கிற நீடிலை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ப்ரூச்சஸ் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். 1 மந்த் கோர்ஸு. நான் முதல்ல ஜூன் 12 ஸ்டார்ட் பண்ணி ஜூலை 12க்குள்ளே முடிச்சிடலாம்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா நான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பீரியடு கொஞ்சம் டேட் முன்னாடியே சொல்லாதனால நிறைய என்கொயரிஸ் போயிட்டே இருக்குது. அதனால் இப்போவும் ஜாயின் பண்ணுறவங்க ஜூலை பேட்சோடய ஜாயின் பண்ணிக்கலாம். 1 வீக் உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாம் வாங்கி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஜூலை மந்த் ஃபுல்லாக டைம் இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் முன் அனௌன்ஸ்மெண்ட் லேட்டாக கொடுத்ததுனால உங்களுக்கு இந்த பெனிஃபிட் நான் கொடுக்குறேன். இப்போ ஒரு 10 டேஸு, அப்புறம் ஜூலை மந்த்து ஃபுல்லாக அப்படி கொடுத்துருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் ஜூலை 15 கிட்ட அனௌன்ஸ் பண்ணிடுவேன். ஆட்டோமேட்டிக்காக 15 டேஸ் இருக்கும்போது August 1 to August last date வரைக்கும் நமக்கு 1 மந்த் பீரியடு கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு கிளாஸ் வந்து நான் கரெக்டாக பிளான் பண்ணி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன் டேட்டு. இந்த மந்த்து மட்டும் ஃபஸ்ட்டு பேட்சுங்கிறதுனால நான் அதை யோசிக்காமல் விட்டுட்டேன். உங்களுக்கு வந்து இந்த ஒரு 15 டேஸ் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு மந்த்து ஜூலை மந்த்து ஃபுல்லாக தான் உங்களுக்கு கணக்கு. அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் ஜஸ்ட்டு 300 ருபீஸில் பேசிக் அண்ட் அட்வான்ஸ் லெவல். யூடியூப்பில் பாதி வீடியோ வரும். உங்களுக்கு அட்வான்ஸ் லெவல்லாம் குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டாக 2 ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துடுவேன். ஒன்று ஸ்டிச்டு ப்ளவுஸ், ஒன்று வந்து அன்ஸ்டிச்டு ப்ளவுஸில் எப்படி ஒர்க் பண்ணலாங்கிறதையும் உங்களுக்கு நான் டீச் பண்ணிடுவேன். அதனால் எந்த டவுட்டும் வேண்டாம், ஜாயின் பண்ணி நல்லா உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அவங்க வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you for all subscribers. Keep watching, keep supporting. Thank.